ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. ஓம் சக்தி பராசக்தி. வணக்கம், நான் உங்கள் ஆஸ்ட்ரோலட்சுமி. நாம இன்னைக்கு மீன ராசிக்காரர்களுக்கு பிறக்கும் விசுவாவசு வருடம் எந்த மாதிரி பலன்களை கொடுக்க போகுது அப்படின்றத பத்தி தான் பார்க்க போறோம். விசுவாவசு வருடம் பிறக்கின்ற பொழுதே வந்து பாத்தீங்கன்னா அஞ்சுக்குரியவன் எட்டுல நிக்கதான் இந்த வருஷம் பிறக்குதுங்க, சரிங்களா? அதனால குழந்தைகளுக்கு கொஞ்சம் செலவு பண்ணக்கூடிய சூழ்நிலை உருவாகும். குழந்தைகளுடைய ஆரோக்கியத்துல நீங்க நிச்சயமா அதிகமா கவனம் எடுத்தே ஆகணும், சரிங்களா? அவங்கள ஒரு தலை வலிக்குது, ஒரு வயிறு வலிக்குதுன்னு சொன்னாங்கன்னா இமீடியட்டா டாக்டர்கிட்ட கூட்டு போயிடுங்க. அதே மாதிரி ஜென்மத்துல சனீஸ்வரன் இருக்கிறாருங்க. ராசி அதிபதி நாலாம் இடத்துக்கு போறாருங்க. அர்த்தாஷ்டம குருவா வராருங்க. என்ன இருந்தாலும் இடையில வந்து இந்த குருவும் புதனும் பரிவர்த்தனை யோகம் பெற்றாலும் கூட ஜென்ம குருவாயிடுவார்ல. அதனால நம்ம கொஞ்சம் கவனத்தோட செயல்படுறது நல்லது இல்லைங்களா? அதிசாரம் பெற்ற குருவானவர் உங்களுக்கு நன்மைகள் செய்வார். ஆனா அர்த்தாஷ்டம குருவானவர் நன்மைகள் செய்யறதுக்கான வாய்ப்புகள் குறைவு. அவரும் வந்து பாத்தீங்கன்னா நீதிமான் தான். அதனால இந்த வருஷம் வந்து கொஞ்சம் கவனத்தோட செயல்படுங்க. இந்த கல்வி நிறுவனம் நடத்துறவங்க, தர்ம ஸ்தாபனம் நடத்துறவங்க, நீங்கெல்லாம் வந்து கொஞ்சம் ரொம்ப கவனத்தோட செயல்படுறது நல்லது. இல்லைன்னா ஈஸியா கெட்ட பேர் சொல்லிடுவாங்க, சரிங்களா? கல்வி நிறுவனங்கள்ல கொஞ்சம் பிரச்சனைகள்லாம் ஏற்படுங்க. அதெல்லாம் நீங்க சமாளிச்சு வெளியே வரக்கூடிய மனோதைரியத்தை நீங்க வளர்த்துக்கணும். இது போக வந்து பாத்தீங்கன்னா இந்த கோவில்ல ட்ரஸ்டியா இருக்கிறவங்களுக்குலாம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகள் ஏற்படும் இந்த வருஷம். நீங்களும் கொஞ்சம் உங்களுடைய மனோதைரியத்தை ஏற்படுத்திக்கிறது நல்லது. அறங்காவலராக இருக்கக்கூடியவர்கள் அறத்துடன் நடந்தால் சிறப்பாக இருக்க முடியும். இல்லை அப்படின்னா சீர்கெட்டு போகும் நிலை உருவாகும். இதுல நீங்க ரொம்ப கவனத்தோட இருக்கணும். அறம் தாண்டிய விஷயங்கள்ல ஈடுபட செய்யாதீங்க. நிச்சயமாக உங்களுக்கு அவமானத்தை ஜென்ம சனீஸ்வரனானவர் ஏற்படுத்தி கொடுத்துருவாரு. கவனத்தோட செயல்படுறது நல்லது. இந்த வருஷம் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ஆன்மீகத்துல இருக்கிறவங்க, பேராசிரியரா இருக்கிறவங்க, டீச்சரா இருக்கிறவங்க, இன்ஸ்டிடியூஷன் நடத்துறவங்க, அது ஸ்கூல் ஆகட்டும் காலேஜ் ஆகட்டும், நீங்கெல்லாம் ரொம்ப கவனத்தோட செயல்படணும். அறநிலையத்துறையில வந்து வேலை செய்யறவங்களும் கவனத்தோட செயல்படுறது நல்லது. நீங்க காசே வாங்கல அப்படின்னா கூட காசு வாங்குனீங்கன்னு சொல்லி உங்க மேல ஒரு கெட்ட பேர் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதனால இந்த வருஷம் எல்லா வகையிலையும் கவனத்தோடு செயல்பட்டால் மட்டுமே உங்களால வந்துட்டு நல்ல பெயரோட வெளியே வர முடியும். இல்லை அப்படின்னா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் பிரச்சனைகள் அதிகமாகவே மாறும். இதுல ஒரே ஒரு நல்ல விஷயம், பன்னெண்டு ராகு ஆறு கேது இருந்தாலும் ஆறுல கேது வர்றதும் சிறப்பான நிலை கிடையாதுங்க. அவரு வேலையை மாத்தி விட்டுருவாரு. பன்னெண்டுல ராகு வராரு. வேலை வெளிநாட்டுல கிடைச்சதுன்னா தயவு செய்து கிளம்பிடுங்க. என் குடும்பத்தை விட்டு போக மாட்டேன், என் குடும்பம் தான் எனக்கு முக்கியம், என் அப்பா அம்மா தான் முக்கியம், நான் என் அப்பா அம்மா கூட தான் இருப்பேன். நீங்க இதெல்லாம் எதுவுமே பண்ணாம இருந்தீங்கன்னா போதும். வெளிநாட்டுக்கு போனீங்கன்னா அவங்களும் நல்லா இருப்பாங்க, நீங்களும் நல்லா இருப்பீங்க.
இல்லை நான் குடும்பத்தை விட்டு போக மாட்டேன், என் பொண்டாட்டியை விட்டு என்னால் இருக்க முடியாது, பிள்ளை குட்டிகளை விட்டு என்னால் இருக்க முடியாது, எல்லாரும் நல்லாவே இருப்பாங்க நீங்க வெளிநாடு போயிட்டீங்கன்னா. அதனால வெளிநாட்டு வாய்ப்புக்கு முயற்சி பண்ணுங்க. வெளிநாட்டுல படிக்கணும்னு நினைச்சவங்களும் அதற்கான முயற்சியில தீவிரமா இறங்குங்க. இந்த வருஷம் வந்து இந்த மீன ராசிக்காரர்களை அப்படியே தூங்கிக்கிட்டே இருப்பீங்க, ஒரு சோர்வோடவே இருப்பீங்க. இந்த சோர்வுகள்லாம் போறதுக்கு நீங்க என்ன செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களை நீங்களே ரெஃப்ரெஷ் பண்ணிக்கணும். எப்படி ரெஃப்ரெஷ் பண்றது? ஒன்றும் இல்லை, சின்னதா ஏதாவது பக்கத்துல இருக்கக்கூடிய ஊருக்கு போயிட்டு வாங்க. இல்ல பக்கத்துல இருக்கக்கூடிய கோவில்கள் கொஞ்சம் டிராவல் பண்ணி போகணும். வீட்டுக்கு பக்கத்துலயே இருக்கிற கோயில், தெருமுனையில இருக்கிற கோயில் தான் போகக்கூடாது. கொஞ்சம் டிராவல் பண்ணி போயிட்டு வந்தீங்கன்னா நல்லது நடக்கும். நான் வந்து வெளியூர் பயணம் போறேன், வெளிநாடு பயணம் போறேன் அப்படின்னா பயணங்கள்ல உங்களுக்கு ஆதாயம் கிடையாதுங்க. அங்க வேலைக்கு போறீங்க, படிக்கிறதுக்கு போறீங்கன்னா மட்டும்தான் ஆதாயம். மற்றபடிக்கு வந்து ஒரு எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிஸ்னஸ் பண்ண போறேன், அதுக்காக நான் அங்கே போறேன் அப்படின்னா உங்களுக்கு ஆதாயம் ஏற்படாது. அதனால வீண் விரயம் செய்யாதீங்க. இந்த வருஷம் பன்னெண்டுல ராகுவும் ஆறுல கேதுவும் வர்றது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல நிலைப்பாடுன்றது கிடையாது. அவங்க உட்கார்ந்த பாவம் நல்ல பாவமா இருந்தா கூட உங்களுக்கு தகப்பனாரால அவருடைய ஆரோக்கியத்துல பிரச்சனை ஏற்படுறதுனால அவருக்காக நீங்க கடன் வாங்கி செலவு பண்ணக்கூடிய சூழ்நிலை உருவாகும். சரிங்களா? அவரை வெளிநாட்டுக்கே கூட்டு போய் மருத்துவம் பார்க்கக்கூடிய சூழ்நிலையும் உருவாகும். இதுல இல்லாம நீங்க வந்து என்ன செய்வீங்க அப்படின்னா கடன் நிறைய வாங்குவீங்க. இந்த வருஷம் எப்படி வாங்க முடியும்? கேது போய் அங்க தடுத்துருவாரு. ஒருத்தர் காலையில சொல்லுவான், நீ சாயந்தரம் வாப்பா, உனக்கு நான் வந்து பத்து லட்ச ரூபாய் கொடுக்குறேன்னு சொல்லுவான். சாயந்தரம் போனீங்கன்னா அவர் எங்கேயோ வெளியே போயிருப்பாரு, அந்த காசே கிடைக்காது. அதனால இந்த வருஷம் வந்து எதிர்பார்ப்பு எதுவும் வச்சிக்காம நீங்க பாட்டுக்கு உங்க வேலைகளை செய்தீங்க அப்படின்னா நன்மையான வருடம். சி எதிர்பார்த்தீர்கள் என்றால் ஏமாற்றமான வருடமாகவே இது இருக்கும். வங்கி கடன்னு அலையாதீங்க. வங்கியில கடன் வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவா இருக்குங்க. குரு அதிசாரமாகி போகும்பொழுது மட்டும்தான் உங்களுக்கு வங்கி கடன் கிடைக்கிற வாய்ப்பு இருக்கு. அதனால தேவையில்லாம நேரத்தை செலவு பண்ணாதீங்க. நேரம் விரயம், பொருள் விரயம், செல்வ விரயம் எதுவுமே வந்து இப்ப நீங்க பண்ணக்கூடாது. என்னதான் நாங்க பண்ணணும், அமாவாசை அன்னைக்கு பிரித்தியங்கரா தேவிக்கு காஞ்ச மிளகாயில ஹோமம் பண்ணுங்க. நிச்சயமாக எல்லா விதமான கெடுப்பலன்களும் மறைந்து நல்ல பலன்கள் உங்களுக்கு ஏற்படும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இது எல்லாமே பொது பலன் தான். உங்களுடைய ஜனன ஜாதகத்துல கிரகங்கள் நிற்கின்ற நிலையை பொறுத்து இந்த பலன்களானது மாறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. ஜோதிடம் மற்றும் ஆன்மீகம் சார்ந்த தகவல்களுக்கு இந்த சேனலை நீங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தனிப்பட்ட முறையில் உங்கள் ஜாதகத்தை பார்ப்பதற்கும் பிரசன்னம் மூலம் உங்களுக்கு பலன்களை தெரிந்து கொள்வதற்கும் நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். எல்லாம் வல்ல இறையருளின் துணையாலும் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியின் அருளாலும் உங்கள் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் என்றென்றும் மகிழ்ச்சி நிலைத்திருக்கட்டும். நன்றி.